Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு, அதாவது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. நண்பர்களே, இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Dhanalakshmi company Dhanalakshmi company draw number பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நாலு அல்லது எட்டு. நாளைக்கு ஏ போர்டில் நாலு அல்லது எட்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது ஒன்பது, சி போர்டில் ரெண்டு அல்லது ஏழு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு நாலு எட்டு, பி போர்டு அஞ்சு ஒன்பது, சி போர்டு ரெண்டு ஏழு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டு அல்லது அஞ்சு. நாளைக்கு ஆல் போர்டில் ரெண்டு அல்லது அஞ்சு. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டில் அறுபத்தி அஞ்சு, ஏபியில் அறுபத்தி அஞ்சு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஆறு. பிசி போர்டு பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு, இருபத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு. அடுத்து ஏசி போர்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு, எழுபத்தி நாலு, தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஆறு, ஆல் போர்டு டூ டிஜிட்டில் இருபத்தி ஆறு. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தாலாம். பாக்ஸ் நம்பரில் எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்துடலாம். த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் இருபத்தி நாலுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி இருபத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, அறுநூற்றி முப்பத்தி மூணு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தெட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, அறுநூற்றி முப்பத்தி மூணு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தோன்னா, ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்திங்கன்னா நாளைக்கு ஜீரோ, டி போர்டில் ஜீரோ வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.